ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
கர்பலாங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சியில் நம்மளாம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்குமான நிகழ்வு. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கிளாஸ் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கிளாஸ். இது ஆக்சுவலாக இந்த ஒரு சப்ஜெக்ட் விளக்குறதுக்காக தான் கர்பலா வந்து நான் பேசவே ஆரம்பித்தேன். ஆனால் இந்த சப்ஜெக்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தீன, அந்த அவங்க கொண்டு வந்த அந்த மிஷனை பற்றி அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறதுனால அதை வந்து ரிவர்ஸ்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அப்போது அதான் சொல்லலை, இந்த பயான் வந்து இது முதல் நாள் பேச வேண்டிய பயான். இது இது வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஒரு மூணு வருஷம் பக்கமாக ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சோமா, பதினேழில் பதினெட்டுலையா, பதினேழு எண்டில் அப்படி ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிது. ஆனால் அதுக்குண்டான அந்த டைம் நம்ம எடுத்ததும் அது யூஸ்ஃபுல்லாகவே போச்சு. அது நம்மளை அறியாமல் அது திட்டமிடால் இல்லாமல் அப்படியே போச்சு. இப்போ ஹுசைனோடைய ஷஹாதத்தோடு நிறுத்தணும் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அதுவும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும், ஏன்னா அந்த முக்கியமான சில சம்பவங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும் வரலாற்றில் அப்படிங்கிறதுனால இன்ஷால்லா ஷஹாதத்தோடு நிற்காம அடுத்த பகுதியும் கொஞ்சம் கொண்டு போவோம். இதில் இன்றைக்கி போன வாரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி எப்படிப்பட்டதாக இருந்தது. மன்னராட்சி மன்னராட்சி அப்படின்னா சும்மா வெறுமனே மன்னராட்சி அப்படின்னா மக்களுக்கு ஒன்றும் புரியாது. இப்போ அந்த மன்னராட்சி எப்படிப்பட்டதாக இருந்தது, அதில் குர்ஆன் ஹதீஸுக்கு என்ன ஏற்புடையதாக அந்த குர்ஆன் ஹதீஸ் கட்டுப்பட்ட அந்த மன்னராட்சி இருந்ததா, அல்ல குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்ததா அப்படிங்கிறது, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்ததுங்கிறத ஹதீஸ்களின் மூலமாக நிறுவியிருக்கும். இங்கே வந்து வரலாற்று நூலில் இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் கிடைக்கிது.
அப்போது இந்த ஹதீஸ் நம்ம ஹதீஸ் தான் மெயினாக வைக்கிறோம். ஏன் அப்படின்னா இப்னு கல்தூன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த புக்கில் எழுதுறாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவர்களை வந்து விமர்சனம் பண்ணுவதாக இருந்தால், மன்னராட்சியை பற்றி விமர்சனம் பண்ணுவதாக இருந்தால் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை வச்சு தான் பண்ணணும். அவர் அவர் சொல்கிறார், ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை வச்சு தான் பண்ணணும், சரியான அறிவிப்புகளை வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படின்றார். அப்போ அந்த அடிப்படையில் இருந்ததுன்னா அந்த விமர்சனங்கள் ஏற்கப்படுங்கிறாங்க. அது ஏராளமான ஹதீஸ்கள் வந்து நம்ம போன தடவை சுட்டி காமிச்சோம். அப்போ அது இல்லாமலும் சில இடங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வரலாற்று நிகழ்வுகளையும் கொண்டு வரோம். ஏன்னா சும்மா வெறுமனே விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு பயான் இது கிடையாது. ஏன்னா ஃபுல் வரலாறு பேசிட்டு இருக்கோம், ஸ்டோரியாக பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஸ்டோரியில் வந்து அங்கங்கே கேப் விட முடியாது. அப்போ ஹதீஸ்கள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது பில்லர் மாதிரி. அப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களுக்கு தெரியும், அது அந்த பீம் போடுவாங்க, அந்த பீம் வந்து போடுவாங்க, சைடில் வந்து செங்கல் வச்சு செவுறுகள் எழுப்புவாங்க. அந்த செவுறுகளை தட்டி விட்டீங்கனாலும் அந்த பீமில் அந்த பில்டிங் நிற்கும். அப்போ இந்த இந்த பயானுடைய அந்த முஆவியா ரலியல்லாஹு சம்மந்தப்பட்ட அந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்கள் தான் அஸ்திவாரம், ஹதீஸ்கள் தான் பீம் மாதிரி நம்ம நிறுத்திடுவோம். சப்போர்ட்டுக்கு சில வரலாற்று நிகழ்வுகளையும் கொண்டு வந்திருக்கோம். அது அந்த ஹதீஸில் ஹதீஸுக்கு அது வந்து என்ன பண்ணும், வலுப்படுத்துற மாதிரி இருக்கும். ஹதீஸ் ஒன்று பேசும், வரலாறு ஒன்று பேசும், அப்படி காமிச்சிருக்க மாட்டோம். அதை உண்மை ஹதீஸ்களை உண்மைப்படுத்தக்கூடிய வரலாற்று நிகழ்வு ஹதீஸ்ல அப்படி அவர் பண்ணியிருப்பாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வரலாற்று நிகழ்வுகள் இருக்கும். அப்போ அந்த ரெண்டு அந்த சம்பவங்கள் மட்டும் தான் நம்ம வரலாற்று இருந்து எடுத்திருக்கோம். இல்லைன்னா இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம அங்கே அடிக்கிட்டு இருக்கலாம், அதை நம்ம மெயினாக எடுக்கவும் இல்லை, இதுவே போதும் அப்படிங்கிற அந்த லெவலில் நம்ம பார்க்குறோம். இது முதல்ல ஒரு புரிதல், இதை பார்த்துக்கணும். கடந்த அந்த பகுதியில் முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த ஃபுல் ஆட்சியை பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹசன் ஹுசைன் அலியோடைய ஹசன் அலியோட ஷஹாதத் வரைக்கும் பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹுசைன் அலி அவங்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்கும் யசீதுடைய நியமனம், அதில் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கலான விஷயங்கள், அதில் வந்து எது சரி எது தவறு, மார்க்கம் என்ன சொல்லுது, ஹுசைன் அலியானை பற்றிய முன்னறிவிப்புகள், ஹுசைன் அலியாவுடைய ஷஹாதத்து கர்பலாவில் நடந்த அந்த நிகழ்வு ஃபுல்லாகவே அது ஸ்டோரியாகவும் பார்க்க போகிறோம், ஹதீஸும் பார்க்க போகிறோம், அதில் இருக்கக்கூடிய படிப்பினையும் பார்க்க போகிறோம், இது மூணு வியூவும் பார்க்க போகிறோம். ஏன்னா ஹுசைன் அலியான் அவர்களுடைய இந்த ஷஹாதத் கர்பலாவுடைய பயான் நீங்கள் யூடியூப்ல அடிச்சு பாருங்க. இன்றைக்கி யூடியூப் சோஷியல் மீடியா காலங்கிறதுனால யூடியூப்ல அடிச்சு பாருங்க, எல்லாருமே ஒரே மாதிரி தான் பேசியிருக்காங்க. சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்கள் அவங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அவங்க கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கம்மியாக ஹுசைன் அலியான் அவர்களை வந்து கொஞ்சம் கம்மியாக விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாங்க. ஆனால் மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சலஃபின்னு சொல்லக்கூடிய அந்த சகோதரர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி ஹுசைன் அலியானுடைய அந்த அந்த நிகழ்ச்சியை வந்து கிளர்ச்சி, அது வந்து ஒரு கலகம், ஆட்சியாளருக்கு எதிராக அவர் கிளம்புனாரு, ஃபித்னா பண்ணாரு அப்படிங்கிற லெவலில் வந்து அதை கொண்டு போயிருப்பாங்க. இப்போ இதில் அந்த பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பயான்கள் இருக்குது. இப்போ அதிலிருந்து இது முற்றிலும் விலகுனதாக இருக்கும். என்ன இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த பயான் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த நீங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கிற செய்திகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே அதை ஆன்லைனில் பதிவு பண்ணாமலே வச்சிருக்கிறாங்க, புத்தகத்தில் இருக்குது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து இப்போ நான் இன்னைக்கு காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்க எந்த புக்கிலேருந்து அவங்க வரலாறுன்னு பேசுகிறாங்கல்ல, அவங்க அதுலேருந்து தான் பேசுகிறாங்க. தபரிலிருந்து தான் பேசுகிறாங்க, அல்பிதாயா வன்னிஹாயிலிருந்து தான் பேசுகிறாங்க, தாரிக் இப்னு ஹல்துன்லேருந்து தான் பேசுகிறாங்க. அதுலேயே இந்த செய்திகளும் இருக்குது. ஆனால் அதை அவங்க பார்க்கல.
ஏன் பார்க்கலைங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. என் கண்ணில் படுது. இன்ஷா ALLAH இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அப்லோட் பண்ணும்போது, ஏன்னா வரலாற்று நூல்கள்லேருந்து நிறைய எடுத்து போகிறோம் இல்லையா, அந்த வரலாற்று நூல்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து நான் பேஜுக்கு பேஜ் அப்லோட் பண்ணுவேன். இந்த கர்பலா இன்னைக்கு பேசக்கூடிய இந்த பயான் மட்டும் அது ஃபுல்லாகவே, ஏன்னா இல்லைன்றுவாங்க அந்த பேஜில், அந்த பேஜ், ஏன்னா பேஜ் வந்து நான் சொல்கிற பப்ளிஷருக்கும் வேற ஒரு பப்ளிஷருக்கும் மாறும். அது ஹதீஸ்கள்ல நிறைய அந்த வித்தியாசம் எல்லாருமே பார்ப்பீங்க. இந்த பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், அதை வந்து எடுத்து அப்லோட் பண்ணுவேன், அதோட சேர்த்து அவன் பார்த்துங்க. அப்போ இவங்க ஏன் சிந்திக்கல, இல்லை தனக்கு மேலே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. அதாவது யாரோ ஒரு சொல்லி கொடுத்த ஒரு புக்கை எடுத்து, அல்ல ஒரு மாற்று கருத்து இருக்கிற ஒரு ஆள் எழுதின ஒரு புக்கை வந்து படிச்சுட்டு வந்து அதை அப்படியே ஒப்புவிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆலிம் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து அஹசனுல் பயான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரானுடைய அவர் விரி விரிவாக்கம் எழுதியிருக்காரு. அதுதான் சவுதி கவர்மெண்ட் வந்து பப்ளிஷும் பண்ணுது உருதுல. அவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர். அவர் தான் அவர் வந்து அவர் அதை பப்ளிஷ் பண்ணக்கூடியவர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷைகுல் குரான், ஷைகுல் ஹதீஸ் இது மாதிரியான பட்டம்லாம் அவருக்கு உண்டு. அவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதில் என்ன எழுதுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி கர்பலாவுடைய அந்த வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கில் அவர் என்ன கொண்டு வர்றாரு பார்த்தீங்கன்னா, யசீதுடைய கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பெற்ற அரசாங்கம், இப்போ ஹுசைன் அலி அவன் கொல்லப்பட்டது வந்து சரியான நிலைப்பாடு, ஏன்னா ஒரு ஆட்சியாளருக்கு எதிராக ஒருத்தர் புறப்பட்டு போனார்னா அவரை கொல்றதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதை எல்லாமே சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அப்போ சலஃபிகள் வந்து அதை தான் பாடத்திட்டமாக வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத தெரியுது. அதுல இருந்து எடுத்திருக்கலாம், அல்லது ஏன்னா இப்போ தவறிலிருந்து அவங்க எடுத்திருக்காங்கன்னா தவறில முரணெல்லாம் இருக்கு. அப்போ
இந்த உலமா வந்து தற்கால இப்போ இருக்கிறவரா இல்லை முதல்ல?
இப்போ இப்போ இருக்கிறவர் ஏன்னா ஹுசைன் அலி ஹுசைன் அலி அவர்களை பற்றிய அகீதா வந்து பதிமூணு நூற்றாண்டுகளாக வேற, புரியுதுங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அப்புறம் அந்த உஸ்மானிய கிலாஃபத் அது வீழ்ந்ததுக்கு அப்புறம் இவர்களுடைய அந்த வஹாபி கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க எழுதப்படுற அந்த புத்தகங்கள், ஆய்வுகள், கட்டுரைகள் இது எல்லாமே வந்து மாற்றமானது. அது வந்து முன் சென்ற சலஃபுகளுக்கு சம்மந்தம் இல்லாது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேசப்பிதாவை போட்டு தள்ளிட்டு இப்போ நீ யார் ப்ரொமோட் பண்ணுறா காந்தியை, ஸ்வச் பாரத் இதில் யார் இது வச்சிருக்கிறா, அதெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணுற போட்டு தள்ளுற கூட்டமே தூக்கி பிடிக்கும். அது மாதிரி தான் இன்னைக்குன்னு வச்சுங்களேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சலஃபுகளுடைய அகீதாவுக்கு மாற்றமா சலஃபுகளின் பெயரால் பிராண்டிங் பண்ணுறாங்க. அப்போ சலஃபுகள் உண்மையிலே என்ன சொன்னாங்கன்னு பார்த்து தான் நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இப்போ இன்னைக்கு நான் போட்டிருக்கிற இந்த இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த பயானு, நம்ம காட்டக்கூடிய ஆதாரங்கள்லாம் யாருது? முன் சென்ற இஸ்லாமிய சலஃபுகளுடைய பயானு, ஆதாரங்கள், புத்தகங்கள் இருந்து நம்ம எடுத்து காட்ட போறோம். இது வந்து இப்போ இல்லை, அதான் சலஃபுகள் வந்து அதாவது பேருக்கு சலஃபுன்னு இருக்கு, உண்மையான சலஃபுகள்னு ஒன்று இருக்கு. அப்போ உண்மையான சலஃபுகளுடைய ஆதாரங்கள் தான் நம்ம காட்ட போறோம். ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா தெளிவா இந்த பயான் நம்ம பார்த்ததுல முஜாஹித் இப்னு ரசீன் பேசியிருக்கிறாரு, அப்புறம் அன்சார் ஃபிர்தோசின்னு நினைக்கிறேன் அவர் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு உலமாக்கள் பேசியிருக்காங்க, அப்புறம் பெரிய அல்லாம ஒருத்தர் யாரு பிஜே அவர் பேசியிருக்கிறாரு. எல்லாருமே கர்பலாவை பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து கையில இவங்க எல்லாமே எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வரலாற்று நூல்களிலிருந்து சஹாபாக்களை பற்றி நல்லதும் கெட்டதும் குறிப்புகள் கிடைத்தா நல்லதை மட்டும்தான் எடுப்போம் அப்படிங்கிறது இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டா சொல்றாங்க. ஆனா ஹுசைன் ரலியானோ விஷயத்திலையும் அலி ரலியானோ விஷயத்திலையும் என்ன எடுக்கிறாங்க, உல்டாவா எடுக்கிறாங்க. நல்லதை விட்டுட்டு கெட்டதை எடுக்கிறாங்க. ஹுசைன் ரலியானு குறிப்பா ஹுசைன் ரலியானோ பத்தி ஹுசைன் ரலியானோ பத்தி இப்ப இன்னைக்கு நான் அதே வரலாற்று நூல்ல இருந்து காட்டுவேன். அப்ப அவங்க வரலாற்று நூல்ல வந்து அதை காமிச்சிருக்காங்களான்னு பாருங்க. இப்ப நான் காட்டுறதை வச்சு ஹுசைன் ரலியானுக்கு ஒரு இமேஜ் வரும்.
இவங்க காட்டுறதை வச்சு ஹுசைன் ரலியல்லாஹு ஒரு இமேஜ் வரும். அப்போ ஹுசைன் ரலியல்லாஹுவோட இமேஜை யார் உயர்த்தி இருக்கிறா? நான் உயர்த்தி இருக்கிறேன்னா நீங்க உயர்த்தி இருக்கீங்களா அப்படிங்கறத மக்கள் நடுநிலையா இருக்கக்கூடிய மக்கள் ஆய்வு பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா இவங்க தான் சொல்றோம்ல, சும்மா சலஃபி மன்ஹஜ் சலஃபி அகீதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருட்டுத்தனமா ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்கக்கூடாது. அதை வந்து ஆய்வு பண்ணி உண்மையிலேயே நம்மளுடைய தலைவர்கள் சலஃபி மன்ஹஜ் தான் பேசுறாங்களா, சலஃபி அகீதா தான் பேசுறாங்களா, இது ஆய்வு பண்ணணும். இது ஆய்வு பண்ணாம யாரும் சொர்க்கத்துக்கு போயிடும். நான் பேசுறது என்ன சொல்றேன், ஆய்வு பண்ணி பாருங்க, உங்களுக்கு சரின்னு பட்டா ஏத்துங்கன்னு தான் சொல்றேன். அதே மாதிரி இந்த சலஃபு மன் இவங்க இந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த வரலாற்றை பேசக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா சரியான ஹதீஸ்களை மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸ் மறுத்துட்டா போதும், நியாயமா மறுக்க வேண்டிய ஹதீஸ்கள் இருக்கு, புகாரி முஸ்லீம்லேயே இருக்கு. பிஜே சொல்றாருல, அது வந்து தவறான ஆர்குமெண்ட்லாம் கிடையாது. என்னது அது? இந்த பால்குடி சம்பந்தப்பட்ட ஹதீஸ், அப்புறம் அது மாதிரி தரக்கூடிய ஒரு சில ஹதீஸ்கள் என்னது, இந்த ஹதீஸ்கள் வந்து ஏதோ ஹியூமன் எரர் நடந்திருக்கு, கண்டிப்பா அந்த ஹதீஸ்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஹதீஸ்லாம் இருக்கு. இவர் குரானுக்கு முரண்னு சொல்லிட்டு சொல்றாரு, அது இல்லாம இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு சரியான ஹதீஸுக்கே முரணா இருக்கு. உதாரணத்துக்கு உம்மு ஹராம் ரலியல்லாஹு ஹதீஸ்கள்லாம் எடுத்துங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க வந்து அந்நிய பெண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையில மடியில தலையை வச்சு, தன்னுடைய மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையை வச்சு பேனு பார்த்தாங்க அப்படிங்கிற. கேட்டா சலஃபுல் மகள் என்ன சொல்றாங்க, இது ஹலாலு, நபியை வந்து தவறா பார்க்க முடியாது. ஏன்னா அது உண்மை, ரசூல்லா வந்து தவறா பார்க்க முடியாது. ஆனா ரசூல்லாவுடைய கேரக்டர் அதுவாக இருந்ததா? மற்ற ஹதீஸ்கள் என்ன சொல்லுது? பையத்து செய்யறதுக்கு வரும்போது கூட பெண்கள் வந்து தொடாம ரசூல்லா பையத்து வாங்குறாங்க. இது டைம் இருக்கையில அது புனிதமான நேரம், இரையச்சமான இரையச்சம் பொங்கக்கூடிய நேரம், சபையில் இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல கூட கையை டச் பண்ணாத ரசூல்லா தனிமையில் இருக்கும்போது மடியில இன்னொரு பெண்ணுடைய மடியில உட்காந்து பேன் பார்க்கறதுக்கு விடுவோம், அனுமதிப்பாங்களா? இந்த ஹதீஸ்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிறது அப்பட்டமா புரியுது. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ இதெல்லாம் வந்து ஹதீஸை மறுக்க கூடாதுன்னு இதை கூட அவங்க முட்டு கொடுப்பாங்க, வந்து அப்படியே தாம் தூம்னு குதிப்பாங்க. ஆனா ஏராளமான ஹதீஸ்கள் மறுப்பாங்க. மோதலம் சம்பந்தப்பட்ட அந்த நம்ம காமிச்சோம்ல, இந்தந்த தவறுகள் நடந்ததுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதை என்ன பண்ணுவாங்க, மறுப்பாங்க. இல்லைங்க அந்த ஹதீஸ் அப்படிங்க இப்படிங்க, அது வந்து இப்படிங்க, அது பலம்னு சொல்லிட்டு யார் சொல்றா? நாசிருத்தீன் அல்பானி, ஷுவைப் அர்னோத், இந்த மாதிரியான பெரிய பெரிய முஹத்திசீன்கள் சொல்லக்கூடிய அந்த இதை வந்து மறுப்பாங்க. அதே மாதிரி சஹாபாக்களை திட்டுபவர்களை நாங்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டோம். பாங்க. சஹாபாக்களை திட்டுபவர்களும் திட்ட ஏற்பாடு செய்யுது யாரு? ஈரானு, ஈரான் மாதிரியான ஷியாக்கள் ஏற்பாடு செய்யுது. அவர்களை என்ன பண்ணுவோம்? மக்கள் மத்தியில் நாங்கள் அடையாளம் காட்டுவோம். மக்கள் மத்தியில் நம்ம என்ன பண்ணுவோம்? அடையாளம் காட்டுவோம். தமிழகத்தில் எங்கேயாவது சஹாபாக்களை திட்டுற நிகழ்வு நடக்குதா? நடக்கிறதே இல்லை. எங்கே இருக்கிற விஷயம் தானே இத்தனை நாள் பேசிட்டு இருக்கிறீங்க. சஹாபாக்களை தமிழ்நாட்டில் எங்க தமிழ்ல திட்டினா ஒண்ணு காட்டுங்க. அப்ப அரபியில் இருக்கிறது எங்கேயோ நடந்தது தானே கொண்டாந்து இங்க இறக்குமதி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க எதை வேணாலும் பண்ணுவீங்க, நாங்க பண்ணா தப்பு அப்படிதானே. இப்ப இந்த இடத்துல வந்து சஹாபாக்களை திட்டுறவங்களை நாங்க ஒத்துக்க மாட்டோம். ஆனா அலி ரலியல்லாஹு அவர்கள் திட்டப்பட்டதாவது இந்த உம்மத்துக்கு தெரியுமா? அலி ரலியல்லாஹு அவர்களை திட்டியவர்கள் மீது நீங்கள் கோபப்பட்டதுண்டா? அவர்களை மக்கள் மத்தியில எக்ஸ்போஸ் பண்ணதுண்டா? பண்ணிருக்கீங்களா? அப்ப டாவ் தானே போடுறீங்க, சஹாபாக்களை நேசிக்கிறோம் சஹாபாக்களை நேசிக்கிறோம்ட்டு. அதான் அப்புறம் அஹ்ல பைத்துன்னு இருந்தா அலி மாதிரியான ஹலிஃபா ராஷித் இருந்தாலும் வெறுக்க தானே செய்றீங்க. அப்ப அலியை மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டார், முனாஃபிக்கை தவிர யாரும் வெறுக்க மாட்டாங்க. இது என்ன இது? அலி திட்டினதா இது வரைக்கும் நீங்க எங்க பதிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. புகாரி முஸ்லீம்ல இருக்குல்ல ஹதீஸ், நான் நீங்களாவது நீங்க நான் நீங்க சொல்ற ஹதீஸா, நீங்க சொல்றது வந்து நியூஸ் பேப்பர், டிவிலையும் இதுலையும் நடக்கிற நிகழ்ச்சி. நான் வரலாற்றிலிருந்து காமிக்கிறோம், நியூஸ் ஹதீஸ் காமிக்கிறோம். ஹதீஸ் தானே உங்களுக்கு உயர்ந்தது, குர்ஆன் ஹதீஸ் தானே பின்பற்ற போறீங்க. அப்ப ஹதீஸ்கள்ல வந்து சஹாபாக்கள் திட்டப்பட்டிருக்காங்களே, அந்த சஹாபாக்களை ஏன் அம்போன்னு விட்டுட்டீங்க? அப்ப அந்த சஹாபாக்கள் திட்டினது, அப்ப சஹாபாக்களை திட்டினா உங்களுக்கு கோவம் வருங்கிறது பொய், சஹாபாக்களை கண்ணியப்படுத்தும் விதமான செய்திகள் மட்டும்தான் பரப்புவோங்கிறது பொய், என்ன ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை மறுக்க மாட்டோம்னு சொல்றதும் பொய், அதே மாதிரி தான் ரசூல்லாவை நேசிக்கிறோம், ரசூல்லாவுடைய குடும்பத்தை நேசிக்கிறோங்கிறதும் பொய். அப்ப இதெல்லாமே வந்து இதில் பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்தந்த பயான்கள்ல எங்க ஹுசைன் ரலியோட அந்த பயான்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல அவர் பதவி ஆசை பிடிச்சவர், ஆனால் நியாயம் இருக்கு அந்த ஆட்சி. எப்படி அவர் ஆசைப்பட்டதுல நியாயம் இருக்கான். இப்போ என்ன நிறுவுறாங்க, ஆசைப்பட்டாருங்கிற நிறுவுறாங்க. ஆசைப்பட்டாருங்கிறதுல சந்தேகம் கிடையாது, ஆனா அதுல நியாயம் இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும். ரசூலோட குடும்பங்க அப்படிங்கிற அப்ப குடும்ப ஆட்சி முட்டு கொடுக்குறாங்களாம், அதை சொல்றாங்க. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பத்தி பேசும்போதும் சில விஷயங்கள் அந்தந்த இடத்துல கொண்டு வராங்க. இன்ஷால்லா அது அந்த இடத்துல பார்ப்போம். அதே மாதிரி போக வேணாம். என்ன சொல்றாங்க, ஹுசைன் ரலியோட அந்த அந்த மிஷனை, அந்த மிகப்பெரிய அந்த ஒரு தியாகத்தை கொச்சப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹுக்கு பதவி ஆசை, தனக்கு வர வேண்டிய குடும்ப சொத்தா கிலாஃபத்தை பார்த்தார். அவங்க அப்பாவும் ட்ரை பண்ணாருங்க, அண்ணனும் ட்ரை பண்ணாருங்க, அப்புறம் தம்பியும் ட்ரை பண்ணாருங்க. அப்பா விட்டு கொடுத்துட்டாரு, ஆனா நான் விட போகலன்னு என்ன பண்ணாரு, கடைசியா களத்துல இறங்கினார். அந்த பதவி வெறி எங்க கொண்டு போய் முட்டுச்சு? ஹுசைனு கூஃபாவாசிகளை நம்பணுமா நம்பக்கூடாதா? கூப்பிட்றானே, அட லெட்டர் போடுறானே, இந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாம இவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். பதவினோடனே என்ன பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் போயிட்டாரு, குழந்தை கொட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் அழிச்சு விட்டுட்டாரு. போக வேணாம் போக வேணாம்னு எத்தனையோ பேர் தடுத்தாங்க. யாரு? இப்னு அப்பாஸ், இப்னு உமர், இவங்கெல்லாம் தடுத்தாங்க. சொல் புத்தியும் இல்லை, ஒரு சொந்த புத்தியும் இல்லை, போலாமா வேணாமாங்கிற அந்த சொந்த புத்தியும் இல்லை, அடுத்தவங்க பேச்சு கேட்குற அந்த சுய புத்தியும் இல்லை. அப்புறம் போய் என்ன பண்ணிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு. அங்க போய் மாட்டிக்கிட்டாரு, உறுதியா இருந்தாரா? அங்க இருந்து பேக் அடிக்க பார்த்தாரு. ஐயா தெரியாம சமயம் என்னை விட்டுருங்க, நான் அப்படியே போயிடுறேன், இல்ல நான் நான் வாபஸ் வாங்கிட்டு என்னுடைய ஸ்டாண்ட் என்ன பண்றேன், நான் வந்து பையத் செஞ்சிடறேன். இதெல்லாம் இவங்க கண்ணியமான முறையில், அதாவது இவங்க மாண்புமிகு பன்னிக்குட்டி அவர்களே அப்படிமா, நாம மாண்புமிகு பேச மாட்டோம். ஆனால் நம்மள என்ன பண்ணுவோம், இவன் பாரு ரலில்லாவும் அன்ஹுமாவும் அன்ஹா, அதாவது அது பெண் சஹாபிக்கு ஒன்று சொல்லணும், ஆண் சஹாபிக்கு ஒன்று சொல்லணும், எனக்கு ரெண்டுமே ஒன்று தான் வரும், அதை பிடிச்சிக்குவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து என்ன சொல்லிட்டான், அன்ஹூன்ட்டான், ஹான்னு வரணும், அது ஹூ வருமா ஹா வருமா, அப்புறம் ரெண்டாம் பட்சம் நான் பேசுறதுல இவங்க என்ன பண்றது, இதெல்லாம் கவனமா பேசுவாங்க. இந்த வார்த்தை, அந்த அடுக்குமொழிகள், இந்த பதவிகள், இமாமுனா, சையதுனா, காலிதினா, அமீரினா, இதெல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு கொண்டு போய் அவர் என்ன பண்ணுவாங்க, இமேஜ் மட்டும் டம்னு டவுன் பண்ணி விட்டு இந்த மாதிரி இவர் போனாரு. கடைசியா எதிர்த்தவர்கள்ட்ட என்ன பண்ணார், உயிர் பிச்சை கேட்டாரு, என்னை விட்டுருங்க ரிவர்ஸ்ல போயிடுறேன்னாரு. கடைசியா என்ன பண்ணாரு, இவருடைய முட்டாள்தனமான பதவி ஆசை பிடித்த நடவடிக்கைகளால் இவரும் பலியாகி அப்பாவி அந்த குடும்பத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தையும் காவு கொடுத்துட்டாரு. கொன்ன அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா, முடிஞ்ச வரைக்கும் கொல்ல வேணான்னு ட்ரை பண்ணிச்சு, முடியாத பட்சத்தில் இப்படி ஒரு சம்பவம் அவாய்ட் ஆச்சு. அது அந்த கொலாட்ரல் டேமேஜும்பாங்க. இந்த அமெரிக்கா பண்ணும், என்ன பண்ணும், பாம்பு போய் ஸ்கூலில் பர்பஸாக தான் போடும், ஹாஸ்பிட்டலில் வேணும்னே இஸ்ரேல் மேலே பாம்பு போடும், இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துடைய ஆஸ்பத்திரியில் வேணும்னே போடும். போட்டதுக்கப்புறம் என்ன சொல்லும் தெரியுமா, கொலாட்ரல் டேமேஜ், என்னது அன்ஃபோர்ஸ்ட் எரர், தவறுதலாக விழுந்து விட்டது அப்படிமா. அதே மாதிரி இவர் என்னாச்சு, இவர் கொலாட்ரல் டேமேஜ், எது ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது விபத்துனா அதுல ஏதாவது படிப்பினை இருக்கா? ஒரு விபத்துல என்ன படிப்பினை இருக்கு? அப்படி போகக்கூடாதுன்னு தான் படிப்பினை இருக்கு.
அப்படி போய் மாட்டக்கூடாது, அப்படி போய் சிக்கிடக்கூடாது, அதுதான் படிப்பினை. அப்போ அது ஒரு விபத்தாக காமிச்சு அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு படிப்பினை வந்து என்ன பண்ணுறாங்க, ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுதான் இவர் கூட மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர் சொல்றார், இந்த வரலாற்றுல ஏகப்பட்ட படிப்பினைகள் இருக்கு, அதன் மேலே ரத்தம் வந்து ஊற்றி விட்டாங்க. அப்போ அந்த ரத்தத்தை கிழிச்சு பார்த்தா மட்டும்தான் இது புரியும். இவங்க சொல்றாங்க ரத்தத்தை பார்த்துட்டு நக்கக்கூடாது, ரத்தத்தை பார்த்து அப்படியே யூட்டன் அடிச்சிடணும். அது நமக்கு இவங்க பக்கம் பக்கமாக வரலாறு பேசுவாங்க. ரத்தம் வந்து இவங்க ரத்தத்தில் நீச்சல் அடிப்பாங்க, நம்மளை வந்து ரத்தத்தை பார்த்துட்டு யூட்டன் அடிச்சிரு அப்படிம்பாங்க. அவர் சொல்றாரு அந்த ரத்தத்தை கிழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாத்துடைய வேர்கள் அதில் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்றாரு. அப்போ இவங்க கடைசி அதை விளக்காம இது வந்து இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு சம்பந்தப்பட்ட அந்த பயான்களில் இவர்கள் இப்போ இங்கே யூடியூப்ல இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோசடிகள், ஏமாற்றக்கூடிய அந்த ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கு. அதனால சகோதரர்கள் கவனமா கோபத்தெல்லாம் விட்டு வச்சு நம்ம சொல்றக்கூடிய ஆதாரங்களை பாருங்க. சொல்ற விதம் தவறா இருக்கலாம், நம்ம பேசக்கூடிய அந்த துணி வேணா தவறா இருக்கலாம், சொல்லக்கூடிய ஆதாரங்கள் சிந்திச்சு பாருங்க, அது உங்களுடைய மறுமைக்கு பயன் தரக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம பயனுக்கு ஆரம்பிக்கிறோம். இப்போ இதுல இதுல ரசூல்லா வந்து ஒரு மிக முக்கியமான இந்த படிப்பினையும் வச்சிருக்காங்க இதுல அந்த கர்பலாவுடைய அந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும். ஏன்னா மனிதர்கள் எப்பயுமே ரெண்டு வகையினர் இருப்பான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலெக்சுவல், அவன் ரொம்ப புத்திசாலி, அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆளெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டான். எம்ஜிஆர் சிவாஜி இதெல்லாம் போக மாட்டான், எம்ஜிஆர் கலைஞர் இதெல்லாம் பார்க்க மாட்டான். திமுக என்ன சொல்லுது, ஏடிஎம்கே என்ன சொல்லுது, அது பார்ப்போம். இப்போ இவங்களுடைய ஆர்குமெண்ட் என்ன, இவங்களுடைய ஆர்குமெண்ட், மனிதர்கள்ல ஒரு சாரார் இன்டெலெக்சுவல். அப்போ இந்த சாரார் ஒரு இவங்க வந்து ஒரு மாதிரியா இருப்பாங்க. இது இன்னொரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டம் வந்து புத்திசாலித்தனமெல்லாம் முடிவு எடுக்காது, ஆளைத்தான் பார்க்கும். இது எம்ஜிஆர் கட்சி ரெட்டை இல்லைன்னா சாகிற வரைக்கும் அது போட்டே இருப்பான். அந்த ரெட்டையில வச்சுட்டு எடப்பாடி வந்தாலும் போடுவான். எடப்பாடி இந்த பக்கம் போயிட்டு இப்போ பாருங்க, இப்போ தினகரனுக்கு ஓட்டு போட்டான் எம்ஜிஆர் கட்சி அப்படின்னு. தினகரன் இப்போ தனியாக போனாங்க, இப்போ என்ன பண்றான், தினகரன் ஓட்டு போடல, அந்த எம்ஜிஆர் கட்சி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கான். அப்போ அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சனாலிட்டியை ஃபாலோ பண்றான். இந்த குணம் ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்கு. எல்லா காலத்திலையுமே மனிதர்கள் இந்த ரெண்டு வகையில் இருப்பாங்க. அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க, ரெண்டுலையுமே இந்த உம்மத்து எனக்கு அப்புறம் இந்த வரக்கூடிய அந்த ஃபித்னாவில் வழி தவறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்போ மக்களில் ஒரு சாரார் மனிதர்களை பின்பற்றுவாங்க, மக்களில் ஒரு சாரார் ஆதாரங்களை பின்பற்றுவாங்க. அதனால் ரசூலா என்ன பண்ணாங்க, குரானை ஃபாலோ பண்ணுங்க, அஹ்ல பைத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு கொள்கை சார்ந்து போறீங்களா, அவங்க வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட்டை பார்க்காதீங்க, குரான் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்போ குரானை ஆய்வு பண்ணி அதன் அடிப்படையில் ஃபாலோ பண்ணீங்கன்னா வழி தவற மாட்டீங்க. சரி, கன்ஃபியூஷன் வந்துருச்சு, இப்போ சஹாபாக்கள் ரெண்டா பிரிஞ்சிட்டாங்க, பலதா பிரிஞ்சிட்டாங்க, இப்போ என்ன பண்றதுன்னு பார்த்தா இப்போ ஆளைத்தான் ஃபாலோ பண்ணணும்னா அஹ்ல பைத்தை ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஐந்து தூய்மையான உடல்கள். அப்ப ரசூலா பாருங்க, ரெண்டையுமே விட்டுட்டு தெல்ல தெளிவா இவங்களை ஃபாலோ பண்ணிட்டுங்க. இதுல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, மாட்டிக்க மாட்டீங்கன்னாங்க. அப்ப இதுல இப்போ இதுல என்ன பண்ணிட்டாங்க இவங்க, இன்னைக்கு சில உலமாக்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தை குரானை வைச்சு அந்த இந்த இந்த விஷயங்கள், அலியோட அந்த போர்களா இருக்கட்டும், அதில் நடந்த அந்த குழப்பங்களா இருக்கட்டும், குரானை வைச்சு விளக்கிறதுக்கு பதிலா அறியாமை கால பழி வாங்கும் நடவடிக்கை இருக்குல்ல, அதை தூக்கி பிடிச்சி அது சரிதானங்கிறாங்க. துலக்காக்கள் மத்தியில இருந்த அறியாமை கால பழி வாங்கும் உணர்ச்சி தான் இதுக்கு மையம். ஹுசைன் ரலியாவுடைய அந்த மரணத்திற்கு பழி வாங்க போறேன்னு கிளம்புனார்ல, இது என்ன, இது இது குரான் படி கிடையாது. இது வந்து என்ன சொல்றாங்க, குரான் இல்லாதது குரான்னு சொல்லி உங்களை நம்ப வைக்கிறாங்க. இது குரான் படி கிடையாது, குரான் படி சத்தியம் அலி ரலியல்லாஹு இருந்தது. அதே மாதிரி நபர்கள், அப்ப இந்த இடத்துல நாம ஆர்குமெண்டா பார்ப்போம் வாங்க, அலி செஞ்சது சரியா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்டா பார்ப்போம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க டக்குன்ட்டு, இவர் யார் தெரியுமா, ஆதிமாதி, இவர் யார் தெரியுமா, வஹி எழுதக்கூடியவர், இவர் யார் தெரியுமா, மூமின்களின் மாமா, இவர் அப்படி இவர் இப்படி. அதுவும் அதுவும் ஒரு ஆலிம் சொல்றாரு, இது வரைக்கும் யாராவது மூமி ரசூலாக்கு எத்தனையோ மச்சான்கள் இருந்திருக்காங்க. ஆனால் யாரை பார்த்தும் மூமின்களுடைய மாமான்னு முஹத்திஸீன்கள் வந்து சொல்லலாம். அதுல பெருமை வேற இவங்களுக்கு. யாரை பார்த்து சொல்ல, இப்னு உமரும் மூமின்களுடைய மாமா தானே, அவங்கெல்லாம் லிஸ்ட் போட்டால் மூமின்கள் மாமா மட்டும் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது இருபது இருபத்தஞ்சு பேர் கூட வருவாங்க, பெரிய லிஸ்டே இருக்கும். அதில் இவர் மட்டும்தான் மூமின்களின் மாமா, அந்த அளவுக்கு இவருக்கு சிறப்பு இருக்கு அப்படி இப்படின்னு சிறப்பு பேசுவாங்க. சரி சரிப்பா நம்ம ஆர்குமெண்ட் பேசணும், நீங்க சிறப்புக்கு வரீங்க, சரி வாங்க சிறப்பு பேசுவோம். சோடி போடுறதுன்னு ஆயிப்போச்சு. அப்போ சிறப்பு சோடி போடுவோம். அலியுடைய சிறப்பு பெருசா முஆவியா சிறப்பு பேசுனா அப்ப என்ன பேரு? ஏங்க உஸ்மானை கொண்டுட்டாங்க, அதை போய் நீங்க இந்த இடத்துல போய் சிறப்பு பேசிட்டீங்க. உடனே இப்போ ஆர்குமெண்ட்டுக்கு ஜம்ப் பண்ணுவாங்க. நம்ம ஆர்குமெண்ட் பேசினா ஆளை கொண்டாந்து காமிப்பாங்க. நம்ம ஆளுக்கு ஆள் இடம் போடலான்னு பார்த்தா அப்ப என்ன பண்ணுவாங்க, ஆர்குமெண்ட் போய்க்குவாங்க. யசீது பெரியவரா ஹுசைன் பெரியவரான்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஹுசைன் தான் பெரியவர். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, யசீதின் பக்கம் நியாயம் இருக்குன்றவாங்க. அவர் அவர் வந்து ஒரு ஆட்சியாளர், ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணாங்க. அப்போ இது வந்து ஒரு டபுள் கேம் இருக்கு. அப்போ இந்த கர்பலா இந்த ஹுசைனுடைய இந்த ஷஹாதத்தை பொறுத்த வரைக்கும் இதை புரிஞ்சுக்கணும். ஆர்குமெண்ட்னு பார்த்தாலும் அவர் பக்கம் தான் நியாயம். வெறும் மனிதரா பின்பற்றி வெறும் வந்து ஒரு பாப்புலர் ஃபிகரா நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு எடுத்தாலும், வெறும் பர்சனாலிட்டியா பார்த்தாலும் யார் பக்கம் வெயிட்? ஹுசைன் ரலியல்லாஹு பக்கம் தான் வெயிட். இங்க வழிகட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுல டைவர்ஷன் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா அப்போ உண்மையிலே நீங்க தஜ்ஜாலோட பெரிய ஆள் தான்ப்பா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, தஜ்ஜாலு கூட தஜ்ஜாலை விட நான் அதிகமாக பயப்படுறது யாரை பத்தி? வழி தவறக்கூடிய வழி தவற வைக்கக்கூடிய அந்த அறிஞர்களை பற்றி தாங்கிறாங்க. அப்போ நீங்க பெரிய ஆள் தான். ஏன்னா இவர் ரெண்டுமே இங்க சப்போர்ட்டா இருக்கும்போது நீங்க ஒரு யூட்டன் அடிச்சு கூட்டு போனீங்க பாருங்க வண்டி, இப்போ எங்க நிக்குது வண்டின்னு அவங்களுக்கே தெரியல, அந்த அளவுக்கு சுத்த விட்டுட்டாங்க. இதுல ஜாஹிலா மாறி போன உம்மத்து. அதான் சொன்னல, இது வந்து ஐ டெஸ்ட். இது மட்டும் உங்களுக்கு தெரியலன்னா உலகத்துல உங்களுக்கு எதுவுமே கண்ணே தெரியாது, உங்க கண்ணு அவிஞ்சு போயிரும்னு நான் சொன்னேன். அதுதான் இதுல ஜாஹிலா போன அந்த உம்மத்து இன்னைக்கு எவ்வளவு இருக்கு. இன்னைக்கு muslim உம்மத்தை விட muslim சமுதாயத்தை விட ஒரு கேடு கட்டம் யாருமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, முஸ்லீம்களுக்கு எதுலையுமே இந்த உலகத்துல ஒரு ரோலே கிடையாது. அன்னைக்கு முஸ்லீம்கள் தான் உலகத்தையே டிரைவிங் சீட்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ன பண்ணா ரெண்டாவது சீட்டு மூணாவது சீட்டு ரெண்டாவது சீட்டு இப்போ எங்க போனா படியில் தொங்கிட்டு இருக்கிறான், சீட்டே கிடையாது இவனுக்கு. எல்லா சமுதாயமும் சீட்ல ஏறி உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறான், படியில கூட இல்ல, பஸ்ஸுக்கு வெளியே தொங்கிட்டு இருக்கிறான். அதுவும் எவனாவது ஒருத்தன் வந்து எட்டி வாச்சானா அந்த சீட்டு நிரந்தரம் இல்லாம போயிடும் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாம நம்மள ஆக்கிட்டாங்க பாத்தீங்களா. கோர்ட்ல ஒரு வழக்கு வந்தா கூட என்ன பாக்குறாங்க இன்னைக்கு, A one A one A one A two number தான் போடுறான். ஏன் ஆள்லாம் அவன் பாக்குறது இல்ல, நீதி என்ன, இவன் மேல பிரச்சனை என்ன, இந்த பிரிவு என்ன, அந்த சட்டத்துடைய இந்த பிரிவு என்ன பேசுது, அதுதான் அவன் பாக்குறான். நம்ம அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றோம், அந்த இடத்துல வந்தா ஏ ஒன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாங்கிறோம். குற்றவாளி ஏ ஒன் வந்து நில்லுங்கம்மா, அவ்வளவுதான் பேச்சு அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த ஒரு கணக்கு கூட நமக்கு தெரியாம நம்மளை இந்த உம்மத்தில் கொண்டு போய் நம்மளை கொண்டு போய் எங்க விட்டுட்டாங்க, ரிவர்ஸ்ல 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 கொண்டு போய் விட்டுட்டு குருட்டுத்தனமா நம்மளை கொண்டு போய் விட்டாங்க. விளைவு இன்னைக்கு என்ன அப்படின்னா உலகத்தை வழி நடத்த முடியல, உலகம் நம்மளை வழி நடத்துது, ஆடு மாடு மாதிரி நம்மளை ஓட்டிட்டு போகுது. கம்யூனிசம் நாத்திகம் எல்லாம் என்ன ஆகுது, தலை தூக்குது. இஸ்லாத்துடைய ஒரு சின்ன சட்டத்தை கூட நம்மளால என்ன பண்ண முடியல, டிஃபெண்ட் பண்ண முடியல, ஓடி ஒளிரும். ரசூல்லா பதினோரு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ஐயோ இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிறோம். முர்த்ததுக்கு மரண தண்டனை பதில் சொல்லி பார்ப்போம், தெரியாது. அது என்ன காஃபிர்களுக்கு ஒரு டாக்ஸி ஜிசியா பதில் சொல்ல சொல்லி பார்க்க தெரியாது. துண்டா காணும் துணியை காணும் என்னங்கிற வேணாங்க ஜி பிரியாணி வந்துடும், இந்த டீலிங் வச்சுங்க, நீங்க தீபாவளி வந்துச்சுன்னா எங்களுக்கு கவனிச்சு ஆதரவு கொடுங்க, நாங்க பிரியாணி தரோம், அதோட முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு நாள் நாங்கள் அங்கேயா ஸ்டால் போடுவோம், தாவா ஸ்டால் போடுவோம், குரானை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகி வந்துடுவோம். அதுவும் கேள்வி கேட்டீங்கன்னா கொடுத்துட்டு அதோட ஓடிடுவோம். ஏன்னா கேள்வி கேட்டோம்னா பதில் வராது, நியாயமான கேள்விகளுக்கு பதில் வராது. இந்த அளவுக்கு கொண்டு போய் நம்மளை கூட்டுத்தனமா வச்சுட்டான். இன்னி அந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம். அதுதான் ALLAH quranல சொல்றான். என்ன சொல்றான், இத்தகையோரை நேர்வழிக்கு இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல எட்டுல இருந்து பதினெட்டு வருஷம் வரைக்கும் எடுத்து படிச்சிங்க. அல்ல ALLAH சொல்லுவான், இத்தகையோரை நேர்வழிக்கு பகரமாக வழிகட்டை கொள்முதல் செய்தவர்கள், ஆனால் இவர்களின் இந்த வியாபாரம் லாபம் தரக்கூடியதாக இல்லை, இன்னும் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்கவில்லை. இத்தகையோரின் உதாரணம் ஒரு உதாரணத்தை போன்றது. ஒருவர் தீயை மூட்டினார், அது அவரை சுற்றிலும் ஒளி வீசிய போது அவர்களின் ஒளியை ALLAH பறித்து விட்டான். ரசூல்லாங்கிற ஒருத்தர் கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு ALLAH வெளிச்சம் கொடுத்தான், முஸ்லிம்களுக்கு கண்ணு அவிச்சு விட்டான் ALLAH. அவங்க அந்த உலகத்தினா அவங்க உலகமே ஜெகஜோதியா பத்திட்டு எரியுது. அந்த வெளிச்சத்திலிருந்து நாம பயன்பட முடியாம போயிட்டோம்ல. காரணம் என்ன? ரசூல்லாவுடைய இந்த சம்பவங்கள் குழப்பங்களின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழிமுறையை நாம பின்பற்றாம விட்டுட்டோம். அவங்களுடைய அந்த ஐடியாலஜி, அந்த வழிகாட்டுதலை நம்ம தேவையில்லைன்ட்டோம். நீங்க விட்டுங்க, எங்க எங்க உலமாக்கள் வழிகாட்டுவாங்கன்னு போயிட்டாங்க. இந்த ஹதீஸ்கள்லாம் புறக்கணிச்சனால இன்னைக்கு நம்ம குடும்ப குருடர்களாக இருக்கும். ALLAH சொல்றான், அவர்கள் செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக இருக்கின்றனர். எனவே இப்பொழுது அவர்கள் மீள மாட்டார்கள். இதுதான் அலிலான்னு கூட சொல்றாங்களே, அலி ரசூல்லா பார்த்து என்ன சொல்றாங்க, இவன் சமூக சமூகத்தை ஒட்டகம் மாதிரி உன்னை அறுத்தவன் இந்த அதான் சமுதாயமே அவுட்டுன்னாங்க. அது அலிலானோட ஒரு மரண மரணமா நீங்க பார்க்காதீங்க, அஹ்ல பைத்துடைய ஒரு பிரச்சனையை பார்க்காதீங்க. அதுல தான் நமக்கு ஹிதாயத்தே இருக்கு. இன்னைக்கும் ரசூல்லா அன்னைக்கு விட்டுட்டு போனது அதுதான், குர்ஆன் பிளஸ் அஹ்ல பைத்துல தான் ஹிதாயத்து இருக்கு. இன்னைக்கும் அந்த சம்பவங்கள்ல இருந்து படிப்பினை எடுத்துட்டு வாழ்ந்தா மட்டும்தான் நம்மளால வாழ முடியும். அப்போ இதோட அந்த அடிப்படையான சில விஷயங்கள் நம்ம விட்டுருவோம். இப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ள, மெயின் சப்ஜெக்ட்டுக்குள்ள வந்துருவோம். இப்போ மன்னராட்சி கன்வெர்ட் ஆனது நம்ம போன தடவை தெளிவாக இவங்களுடைய இந்த பேசியிருந்தோம். யார்கிட்ட போன பதவியில் போன பதிவில் என்ன பேசியிருந்தோம், முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய மன்னராட்சியில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது, மார்க்கத்துக்கு முரணான சம்பவங்கள் நடந்ததுங்கிற பட்டம். அப்போ மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் இருக்கிற ஒரு ஏழு வித்தியாசங்கள் நம்ம லைட் லைட்டாக அப்படியே பார்த்துட்டு இன்ஷால்லா சப்ஜெக்ட் போயிடுவோம். மன்னராட்சியும் கிலாஃபத்துங்கிறது வெறும் வார்த்தைகள் கிடையாது. மன்னராட்சி இது ஒரு வார்த்தை, கிலாஃபத்து ஒரு வார்த்தை, எல்லாமே இஸ்லாமிய அரசாங்கம் தான் அப்படிங்கிறது கிடையாது. அப்போதான் மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கு என்ன வித்தியாசம்னு புரிஞ்சாதான் ஹுசைன் ரலியல்லாஹு எதற்காக முயற்சி செய்தார்கள், எதற்காக அவர்கள் என்ன பண்ணாங்க, கியாமு கிளர்ச்சி கிடையாது. கியாமு அப்படின்னா எந்திரிச்சு நிற்கிறது, அதாவது சத்தியத்துக்கு, அதாவது அநீதிக்கு எதிராக நிற்பது, அது வந்து கியாமு. அது வந்து அது தமிழான தமிழ் வார்த்தை இதுக்கு என்னங்கிறது எனக்கு புரியல, அதனால கியாம்னே சொல்றேன். அப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அந்த கியாம் வந்து நமக்கு புரியணும் அப்படின்னா கிலாஃபத்துனா என்ன, மன்னராட்சினா என்ன தெளிவாக புரியணும். அப்போ கிலாஃபத்துக்கும் மன்னராட்சிக்கு இருக்கிற சில வித்தியாசங்கள். முதல் வித்தியாசம், ஆட்சியாளரை தேர்வு செய்யும் முறை. இப்ப கிலாஃபத்தில் மக்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களில் ஒருவரை, தக்வாவில் சிறந்த ஒருவரை மக்கள் வந்து சஜஸ்ட் கொடுப்பாங்க. அவங்க அந்த போட்டிக்கு அவங்க வேட்புமனுலாம் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து கலீஃபாவாக போறேன்ட்டு அபூபக்கர் பாட்டுக்கு ஓரமா ரசூலா எப்படி அடக்கம் பண்ணலான்னு தான் பார்த்துட்டு இருந்தார். உமர் ரலியல்லாஹு கொண்டு போய் நேரா இழுத்து இவர் தான் அடுத்த கலீஃபா வர்றதுக்கு சரியான ஆளுன்னு சொல்லிட்டு பையத் செய்ய வச்சிட்டார். புரியுதுங்களா? இது வந்து இதுதான் கிலாஃபத்தில் இருக்கக்கூடிய முறை. அப்ப அந்த ஆட்சியாளர் எப்படிப்பட்டவர், அந்த ஆட்சியாளர் தேர்வு செய்யற முறை எப்படி இருக்கும், மக்கள் கையில அதிகாரம் இருக்கும். இன்னைக்கு உலகம் எதை ஃபாலோ பண்ணுது, எதை விரும்புது, இஸ்லாத்தை தானே விரும்புது. இதா ரசூல்லா இதை இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது நினைச்சு பாருங்க, நீங்க ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அமெரிக்காவுடைய ஒரு பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்துல இந்த சட்டங்கள் ரசூல்லா கொடுத்துட்டு போல, மன்னர் அப்போ கடவுள் எப்படி சஜிதா பண்ணிட்டு தான் மன்னர் சபைக்கே உள்ள வரணும். மன்னர் எதிர்த்துலாம் நீங்க இப்படி பார்க்க கூட முடியாது, தலை துண்டாயிரும். அந்த காலகட்டத்தில் சொல்றாரு ரசூல்லா சொன்ன ஜனநாயகத்துக்கு யார் தந்தை? நீ வந்து காந்தியை கொண்டாடுறோம், அம்பேத்கரை கொண்டாடுறோம், எல்லாத்துக்குமே ஜெய்பி மாதிரி நூறு ஜெய்பி வரும். ரசூல்லா இப்படி காமிச்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த ரசூல்லா காட்டுங்களேன், இந்த காலத்துல ஜனநாயகம் கொடுத்தாரு. அது மக்கள் தேர்வு செய்யக்கூடிய ஆட்சி முறையை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சமுதாயம் பண்ணிட்டு இருந்துச்சா? ஏப்பா சொன்னாரா செஞ்சாரா? ஒர்க் அவுட் ஆயிருச்சா? ஒர்க் அவுட் ஆயிருச்சா? சரி, ஒரு சின்ன ஊர்ல செஞ்சாரா? இல்லைங்க, முந்நூறு நாடா இருக்குது, அவ்வளவு பெரிய நீ ஏன் சொல்ற? சரி, அப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு மாசத்துக்கு இருந்துச்சு. இல்லைங்க, முப்பது வருஷம் இருந்தீங்க அந்த ஆட்சி. முப்பது வருஷம் அந்த ஆட்சி இருந்துச்சா? மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? அந்த பகுதியில் நல்லா வாழ்ந்தாங்களா? இப்படியாப்பட்ட இதை வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணி காட்டுங்க. இஸ்லாத்தை நீங்க பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
அவங்க சொல்லுவாங்க ஜனநாயகத்துக்கு தந்தை பெரியாருக்கு இது தெரியுமா? அவங்க எல்லாம் அதான் சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம காட்டாம இவர் வந்து மிக சிறந்த மத சடங்குகளை கற்றுத் தந்தவர், இவர் வந்து தொழுகையில அக்யூரேட்டா எங்க கை கட்டணும்னு சொல்லி தந்தார் அப்படின்னா அது போடாமா. அவர் எங்க கட்டினா அவன் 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 சோத்து பிரச்சனை ஆயிரத்தி திருமுருகன் காந்தி அன்னைக்கு பேசுற அப்படி ஒரு இதுல மத அரசியலை நான் ஏன் வெறுக்கிறேன் அப்படின்னு அவர் பேசுறாரு. என்ன சொல்றாரு திருமுருகன் காந்தி சொல்றாரு, என்ன சொல்றாரு? மதம் மதம்னு ஏன் கொண்டாந்து உயிர் எடுக்கிறீங்க? எந்த மதத்துக்கு மாறினா ஜிஎஸ்டி குறையும், மதம் வேற மதம் ஆட்சி வந்துருச்சுன்னா ஜிஎஸ்டி குறைஞ்சிருமாங்க, islam வந்துன்னா ஜிஎஸ்டி குறையும், அது தெரியுமில்ல, தெரியாத உங்களுக்கு? அதனால இஸ்லாத்தை வெறுக்கிறாங்க. ஏன் நம்மளுக்கு நம்மளுக்கே தெரியாது, நமக்கு தெரிஞ்சா நாம சொல்லி தர்றது. அதுல ஒரு குரூப், அது இதாவது சொல்றேன், தஜ்ஜாலுக்கு மேல வேலை பார்க்குறாங்கப்பா, தஜ்ஜாலே கன்ஃபியூஸ் ஆயிடுவான். நம்ம எல்லாம் எதுக்கு தேவையில்லாம இங்க இருக்கோம், இவங்களே இவ்வளவு சூப்பரா பர்ஃபார்ம் பண்றாங்க. அது அல்லாமா இக்பால் அதான் சொல்லுவார், ஜனநாயக முறை அந்த வடிவமைச்சு அந்த டிராஃப்ட் வெள்ளக்காரர்கள் வச்ச உடனே இப்லீஸ் வந்து ALLAH ட்ட முறையிடுற மாதிரி அவர் சொல்லுவார், ALLAH இனி இந்த சமுதாயத்தை வழி கெடுக்கிறதுக்கு நான் தேவையில்லை, போதும் என்னை வாபஸ், தவணை தானே கேட்டேன், ஆதமுடைய உம்மத்தை வழி கெடுக்கிறதுக்கு முடிஞ்சு போச்சு என் வேலை, என் தவணையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், என்னை கூப்பிட்டுக்கோ, இனி இவனுங்களே தறி கட்டு தெரிவான். ஏன்னா கிலாஃபத்துக்கு மன்னராட்சிக்குமே வித்தியாசம் தெரியலையா? அப்ப இந்த இன்னைக்கு இருக்கிற ஜனநாயகத்துக்கும் கிலாஃபத்துக்கும் வித்தியாசம் தெரியுமா? ஏன்னா தேர்வு முறை என்ன இருக்கு, மக்கள் தேர்வு பண்ணும், அது கிலாஃபத்துலயும் அப்படிதான் இருக்கு. ஆனா இன்னைக்கு மக்கள் தான் தேர்வு பண்றாங்களா? மீடியா டிசைட் பண்ணுது, பணம் டிசைட் பண்ணுது, குவார்டர் டிசைட் பண்ணுது, ஜாதி டிசைட் பண்ணுது, எலெக்ஷன் கமிஷன் டிசைட் பண்ணுது. இதுதான் தஜ்ஜாலியத்து, இதுதான் தஜ்ஜல். தஜ்ஜலை மீறி உங்களால வேலையை செய்ய முடியாது. தஜ்ஜால் வந்து ஏதோ வேலை செய்ய போறானாமல்ல, செஞ்சுட்டு இருக்கிறான் ஆல்ரெடி. அப்ப இதுல என்ன, மக்கள் வந்து ஆட்சியாளரை வந்து தேர்வு செய்யக்கூடிய முறை, இது ஒண்ணு முக்கியமான வித்தியாசம். ஆட்சி நடத்தும் தகுதி அவங்களுக்கு இருக்கான்னு மக்கள் பரிசீலனை பண்ணுவாங்க, நேர்மை இருக்கான்னு பார்ப்பாங்க, அவர் அமானத்தை பேணக்கூடியவரான்னு எல்லாம் பார்த்து அவர் வந்து டிசைட் பண்ணுவார். மன்னராட்சியில என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு மன்னராட்சியில மன்னருக்கு பிறந்திருந்தா போதும், அவ்வளவுதான். அப்ப மன்னராட்சியில எப்படி ஆட்சியாளர் தேர்வு, எனக்கு பிறந்திருக்கணும், அவ்வளவுதான். அவன் நல்லவனா அமைஞ்சா உங்க அதிர்ஷ்டம், அதுவும் வாய்ப்பு இருக்குல்ல, பர்சன்டேஜ் இருக்கு. சரி, மன்னருக்கு ஒரு நல்ல ஆட்சியாளர், ஒரு நல்ல மனிதர் ஒருத்தர் பிறந்துட்டாரு, அவர் என்ன பண்ணுவார்? அவர் ஆட்சி நல்லபடியா தான் நடத்துவார். ஆனா வரலாறு நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துல வரலாறு என்ன இருக்கு, ஆயிரத்துக்கு ஒண்ணுங்கிற ஈஷ் ரேஷியோல தான் வந்திருக்கு. ஒரே ஒரு உமர் பின் அப்துல் அசீஸ் தான் நம்ம என்ன காட்ட முடியுது, அந்த வம்சத்துல வந்தவர்கள் நல்ல மனுஷன்யா அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் தான் காட்ட முடியுது. மீதி எல்லாமே கேடு கெட்டவர்களாக தான் நம்ம காட்ட முடியுது. மன்னர்கள்ல வந்து யாரையுமே நம்ம நல்லவர்களா காட்ட முடியல. அப்ப இது ஒரு ஆட்சியாளர் தேர்வு செய்யும் முறை, முதல் வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம், அந்த மன்ன அந்த ஆட்சியாளர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய அணுகுமுறையிலேயே வித்தியாசம் இருக்கும். இவர் எப்படி இருப்பார்னா எளிமையா இருப்பார், கலீஃபா மக்களோட மக்களா இருப்பார். இன்னைக்கு அதையும் மக்கள் விரும்புறாங்களா? ஸ்டாலின் டீ குடித்தார், ஏன் விரும்புறான்? ஃபித்ரத்துக்குள்ள இருக்கிற விஷயம். ஸ்டாலின் டீ குடிக்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டில வெளிப்படுத்தினாங்க, அது மேட்டர். ஏன் அது மன்னரா மக்கள் அங்க ஒத்தி ஒத்துக்கிட்டாங்க. அரண்மனை அவங்களுக்கு கத்துக் கொடுக்க, அரண்மனை மன்னரின் உரிமைன்னு நம்பினாங்க. அப்படி நம்பின அந்த காலகட்டத்தில் அரண்மனை வேணான்னு சொன்ன ஒரே மனிதர் யார்? இன்னைக்கு அப்படி கிடையாது. ஜனநாயகத்துடைய வேல்யூ என்ன? மக்கள், மக்கள் பிரதிநிதி, மக்கள் சேவகன், மக்கள் தொண்டான், இப்படி சொல்லிக்கிறான். சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஆறாயிரம் கோடி பிளைட்ல போறாங்க, பதினெட்டு லட்சம் ரூபா இருபது லட்சம் ரூபா ட்ரெஸ் போடுறாங்க. இது அவனுக்கு வெறுப்பு வருது. அவன் நியாயமா எதிர்பார்க்கறது என்ன, ஒரு நான் என் டீ கடையில் உட்காந்துருக்கணும் ஆட்சியாளர், எனக்கு பக்கத்துல இருக்கணும்னு. அந்த ஆட்சியாளர் யாருக்கு இன்ட்ரடக்ஷன் பண்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுகை நடத்துவாரு, அவர் இமாமுங்க, அவரும் வருவாரு, இங்க வந்து நிப்பாரு. அதை காமிக்கிறாங்க மக்கள். உங்க அஞ்சு தடவை அஞ்சு தடவை உங்களை பார்க்க முடியும், ஒரு நாளைக்கு நீங்க அஞ்சு தடவை மீட் பண்ண முடியும். தன்னை வந்து என்ன பண்ணுவார் அந்த கலீஃபா, மேலானவனாக நினைக்க மாட்டார். மக்களோட மேலானவனா நினைச்சாரா? அபூபக்கர் நினைச்சாரா? உமர் நினைச்சாரா? நினைக்க மாட்டார். அதே மாதிரி பொதுமக்களை அவமானப்படுத்த மாட்டார். டேய் இப்ப செருப்பு எடுத்துட்டு வா, ஏய் நான் வரணும் என்ன எந்திரிச்சு நில்லு, இதை அவர் பண்ண மாட்டார். இதே மன்னராட்சி என்ன பண்ணுவார்? இதுக்கு மாற்றமா ஒரு வாழ்க்கை இருக்கும். எப்படி இருக்கும்? சஜிதா கூட பண்ண வைப்பாங்க. மன்னருக்கு என்ன பண்ணுவாங்க? புகழ் பாட வைப்பாங்க. யார் இருப்பா? பீர்பல் யாரு? அந்த தான்சேனுங்கிறவன் யாரு? இவங்கெல்லாம் யாரு? புலவர்கள்லாம் எங்க இருந்து வந்தாங்க? அந்த துதி பாடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அப்போ இவங்களுடைய இந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, அதுல வந்து மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். ரெண்டாவது பொது சொத்து கஜானா இருக்குல்ல, அரசாங்கத்துடைய கஜானா, இதனுடைய பொசிஷன், இதனுடைய நிலை எப்படிப்பட்டதா இருக்கும்? கலிஃபா எப்படி மெயின்டைன் பண்ணுவார்னா, ஒரு பேரிச்சம்பழம் கூட அதை என்ன பண்ணுவார்? அவங்களுடைய பேரன் வந்து வாயிலிருந்து வெளியே எடுப்பார். இது நமக்கு ஹலால் கிடையாதுன்னு சொல்லி கலிஃபா வந்து ரசூலா எல்லாம் இறை தூதரா பாக்குறாங்க. அவர் ஆட்சியாளரா பாருங்க பாருங்க, அப்ப புரியும். ரசூலா வந்து வெறும் சாமியாரா பார்த்து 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 அவங்களுடைய அசல் ஃபசீலத்தை நமக்கு புரியுறது இல்ல. ஒரு ஆட்சியாளராக கற்பனை பண்ணி பாருங்க, ஆட்சிக்கு எனக்கு சொந்தம் இல்லாத என் சம்பளத்துல சேராத ஒரு விஷயம் என் என் வாரிசுகள் கூட சாப்பிடக்கூடாது, இதை அவங்க விரும்பினாங்க. அதே உமர்லையுடைய ஆட்சியில் எடுத்துங்க, சதகாவுடைய ஒட்டகம் வருது, அதுல இருக்கக்கூடிய பால் கூட இருந்து என்ன பண்ண மாட்டார், கறந்து கொண்டு டேஸ்ட் மாறுது, என்னங்கிறாரு, ஏது இந்த பாலுங்கிறார், என்ன நரகத்துக்கு கொண்டு போறேன்னு முடிவு பண்ணிட்டியாம் பாரு. அப்ப இப்படியாப்பட்ட ஆட்சியாளர் இன்னைக்கு உலகத்தில் இருந்தாருன்னு இப்படி islam பேசுதுன்னு காட்டுங்களா பார்ப்போம். இது சம்பளத்துக்கு மேல ஒரு பைசா வாங்க மாட்டாங்க. வாங்க சம்பளத்துக்கு கூட என்னங்கிறாரு, சேவை பண்றதுக்கு எதுக்கு சம்பளம்ட்டு உமர்ல அபூபக்கர் என்ன பண்ணார், ரிட்டர்ன் கொடுத்தார். அதே தானே இந்த ஜெயலலிதா பண்ணாங்க, ஒரு ரூபா சம்பளம். வேற என்ன பண்ணாங்க, தனி மேட்ரு. மக்களால் அந்த நிகழ்வு விரும்பப்பட்டதா இல்லையா? நமக்காக உழைக்கணும், அவர் எதையும் எதிர்பார்க்க கூடாது. அந்த காலகட்டத்தில் தான் நம்ம நிறைய சொத்து சேர்த்தாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் அதை சொல்றேன், இது தஜ்ஜால்களுடைய ஜனநாயகம். islam சொல்லக்கூடிய உண்மையான ஜனநாயகம். அப்ப இந்த ஜனநாயகம் எப்படி இருந்துச்சு? காசு கூட வாங்க மாட்டேன்னாங்க. இதை பத்திலாம் விரிவா நம்ம பேசிட்டோம். குலஃபாய் ராஷிதீன்களுடைய ஆட்சி சும்மா ஒரு நினைவூட்டலுக்காக ஒரு பட்டியலா போ பட்டியலா போடும்போது அது ஒரு இதா தெரியும்.